நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ பார்க்குற சகோதரி ஒருத்தங்க சீசன் ஃபைவ்ல இருந்து பார்க்குறாங்க. அப்போ அவங்க வந்து நேற்று வந்து ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. ஒருத்தருடைய லைவ் அவங்க ஒரு குரூப் சேட்டில் வந்து பேசியிருக்காங்க. ஸோ பிக் பாஸுக்குன்னே இருப்பாங்க போல இருக்கு, ஒரு இருநூற்றி ஐம்பது பேர் என்னவோ குரூப்பில் இருக்கு. ஸோ அப்போ அவங்க வந்து ஜனனி அவர்கள், Janani Ashok Kumar மேம் அவர்கள் பிக் பாஸுக்குள்ள வர மாட்டாங்க இந்த முறை, இது வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளோட பழக்கம். ஸோ அப்போ அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அதை பார்த்துட்டு அந்த குரூப் சேட்டில் இருந்த சில பேர்கள் மெமி பேஜஸ் வந்து அப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த குரூப் அதுகளுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ஓகே, இந்த வாட்டி Janani Ashok Kumar இல்லை, இங்கே பாரு இந்த ரிவ்யூவர் கூட ஜனனி அவங்களுடைய பேரை சொல்லலை அப்படின்ற மாதிரி இப்போ நடந்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் வேற சில பேர்களை இந்த பொண்ணுக்கு ஆமி கிரியேட் பண்ணலாமே, இவங்களுக்கு கிரியேட் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி வேலை நடக்குது. ஏன் இந்த வேலை? ஸோ அப்போ இப்படி நிறைய பேருக்கு சில கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் அந்த கேள்வியோடைய பதில் தெரியாமல் இருப்பீங்க. ஸோ அப்போ நம்ம சைட்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச பதில்களை இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, வாழ்த்துக்கள் நம்மளுடைய ராஜு பாய். நான் வந்து சொன்னேன் குக் வித் கோமாளி சீசன் சிக்ஸில் ரெண்டு பேரில் ஒருத்தங்க வின் பண்ணால் நல்லா இருக்கும்னு. இப்போ சொல்லல, நான் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முதலே நம்ம சொல்லியிருந்தோம், ராஜு அண்ணா இல்லைன்னா ஷபனாம they deserve it அப்படின்னு. ஸோ அப்போ அதோட முடிவு, அதை பற்றி நம்மளுடைய கருத்து. அடுத்தது Vijay TV பற்றிய ஒரு உண்மை, விஜய் டிவிக்கு சில பேர் செய்கிற துரோகம். இந்த மூன்று விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Janani Ashok Kumar ma'am Bigg Boss season நைன்ல இல்லை, அவங்க வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் குரூப் சாட்ல, லைவ்ல, கான்டாஸ்டல் லிஸ்ட்டை சொல்லிக்குள்ள அவங்களோட பேரை சொல்லாம வர்றது, இப்படியான விடயங்கள் நடக்குது. இது வந்து எதுக்கு நடக்குது அப்படின்னா, அவங்களுடைய பேரை முதலே முதலே Janani Ashok Kumar ma'am Bigg Boss season நைனுக்கு வரக்கூடும் எக்ஸ்பெக்டட் கான்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிக்குள்ளேயே அவங்களுக்கான ஃபேன் பேஜஸ் வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சது. யாரால் அப்படின்னா மக்களால். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஜ் இருக்கு. சில பேரை பார்த்தா தோணும் இல்லை, இந்த நபர் இந்த ஷோல எப்படி கொண்டு போவாங்க அப்படின்றது, அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ், அந்த போல்டு, அந்த அட்ராக்ஷன். ஸோ அப்போ அவங்க கணிக்க முடியும், இந்த ஃபீல்டில் இருக்கிற நபர்களால் இப்போ கணிக்க முடியும். இப்போ என்ன சொல்லலாம், இப்போ எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து ஒரு பெரிய உச்ச நடிகரோட பேச்சை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க, சரிங்களா? அப்போ அவங்கள எல்லாமே வந்து சில பேரை பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, இந்த நபரால் இது முடியுமா முடியாதா அப்படின்னு.
ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த அந்த ஒரு கணிப்பு எனக்கு தெரியும், என்னுடைய நண்பர்கள் பல பேரை கணிப்பாங்க. அப்படி இருக்கக்குள்ள பல பேர் அப்படி கணித்து, அது ஒரு மீடியாவில் இருப்பவங்களா இருக்கட்டும், இல்லை இந்த பேஜுக்கு அட்மினா இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை நம்மளை போல சாதாரண மக்களா இருக்கட்டும், Janani Ashok Kumar வர்றாங்கன்னா அவங்களுக்கான ஃபேன் பேஜஸை குரூப்பை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அவங்களோட பேரை கேட்ட உடனே இந்த சீசனுக்கு வர்றாங்கன்னொன்னு. ஸோ அப்போ அவங்களுக்கான அந்த ஃபேன் பேஸ் வந்து இப்போ சாதாரணமாக ஒரு ஃபேன் பேஸ் இருக்கிறது வேற, பிக் பாஸ் இப்போ ஆக்ட்ரஸ் ஜனனி அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கிறது வேற. ஆனால் actress Janani Bigg Boss Janani Ashok Kumar அவங்களுக்கான ஃபேன் பேஸ் இருக்கிறது வேற. ஏன்னா இந்த ஃபேன் பேஸ் தான் இந்த நூற்றி அஞ்சு நாள் ஆட்டத்தை வந்து தீர்மானிக்க போகுது, கை கொடுக்க போகுது, ஓட் போட போகுது, குரல் கொடுக்க போகுது, ஃபைட் பண்ண போகுது. அப்போ இது இப்பவே உருவாயிட்டுன்னு பல பேருக்கு பயம். அப்போ அதனால அந்த மூளைச்சலுகை மனமாற்றம் பண்றதுக்கு வேற ஒருத்தங்களை திணிக்கிறாங்க. இப்ப நம்ம ஒரு கடைக்கு போய் நாட்டுக்கோழி வேணும்ன்றோம், அந்த கடைக்காரருக்கு வந்து இந்த பிராய்லர் கோழியை தான் வியாபாரம் பண்ணணும்னு இருக்கும். ஏன்னா அது வியாபாரம் ஆகாம இருக்கும். இல்ல அதை வியாபாரம் பண்ண சொல்லி சில பேர் சொல்லியிருப்பாங்க, கூட காசு கொடுத்துருப்பாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாட்டுக்கோழி கெட்டு போச்சுப்பா, நாட்டுக்கோழி முடிஞ்சு போச்சுப்பா, நாட்டுக்கோழி சரியில்லைப்பா, பிராய்லர் கோழி இருந்தார் பாருங்க, கூட கூட தாரோம், இந்த காசை விட இதுதாங்க கூட தாரோம், இதை சாப்பிடுங்க. இந்த மனமாற்றம் பண்றது உடனே அவங்களுக்கு இவ இந்த இவங்களுக்கு பேச்சை கிரியேட் பண்ண வைக்கிறது, இவங்களை ரசிக்க வைக்கிறது, அந்த விடயம் தான் நடக்குதே தவிர இப்ப வரைக்கும் ஒபிஷியலா எந்த விதமான, அதாவது Janani Ashok Kumar மேம் அவர்கள் பிக் பாஸ் சீசன் நைன்ல இல்ல, வரமாட்டாங்க அப்படின்னு எந்த அப்டேட்டும் இல்லை. சரிங்களா? என்னெல்லாம் பண்றாங்கடாப்பா. எப்பா இதுக்காகவே அவங்க கன்ஃபார்மா வந்துடணும், இவ்வளவு பயம். ஓகே, இது ஒரு விடயம் மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜு பாய், ராஜு அண்ணா அவர்கள் கண்டிப்பா he's the man of the show. அவர் எந்த ஷோக்கு போனாலும் அங்க அடிச்சு நொறுக்கிடுவாரு. அதனால எனக்கு டபுள் ஹாப்பி என்னன்னா, போன முறை நம்மளுடைய பிரியங்கா மேம் அவர்கள் அவங்க பிக் பாஸ் சீசன் ஃபைவோட ரன்னர், அவங்க டைட்டில் அடிச்சாங்க. இந்த வாட்டி வந்து பிக் பாஸ் சீசன் ஃபைவோட வின்னர் ராஜு பாய் அவர்கள் குக் வித் கோமாளி சீசன் சிக்ஸோட டைட்டில் அடிச்சது எனக்கு சிறப்பு. வாழ்த்துக்கள் ராஜு அண்ணா அவர்கள். He deserve it. சரிங்களா? He deserve it. Okay, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா Vijay TV க்கு முதுகில் குத்தும் நபர்கள். இப்ப யூடியூப்ல சாதிப்பது அப்படி என்பது சாதாரண விடயம் இல்லை. இப்ப வெளியில போய் வீடியோ போடுறது, இல்ல குக்கிங் பண்றது, இல்ல இப்படி பேச்சாளர் மாதிரி ஏதாவது பேசுறது, ஷோக்களை பத்தி பேசுறது, நாட்டு நடப்பை பத்தி பேசுறது, வீட்டு நடப்பை பற்றி பேசுறது, நமக்கு பிடிச்ச விடயங்கள் பிடித்தவர்களை பற்றி பேசுறது, வேற என்னப்பா கேமிங் கேமிங் சேனல்ல வந்து பண்றது, நாடகம் மாதிரி பண்ணி இந்த குடும்பத்துக்குள்ளேயே ஸ்கிரிப்ட் எழுதி போட்டு செட் பண்ணி போட்டு ஒரு இது மாதிரி பண்றது, இது இது அதாவது சில சில பேருக்கு மட்டும்தான் அது ஒரு சக்சஸ் ஆகும்.
அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். பல பேருக்கு அது சக்ஸஸே ஆகாது. சில பேருக்கு வந்து நம்மளை மாதிரி பேசினா பத்து வியூ கூட வராது, ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் கூட வராது வருஷக்கணக்கில் எந்த ஷோவை பற்றி பேசினாலும். சில பேர் வெளியில போய் போட்டாலும் பல பேரால் இர்ஃபான் மாதிரியோ பல பேரால் டான்டிஆர் மாதிரியோ வர முடியாது. சில பேர் உதவி செய்கிற வீடியோக்கள் போட்டாலோ அது கிருஷ்ணா அவர்களை போல வர முடியாது. அதாவது அவங்களுக்குன்னு சில விடயங்கள் வந்து கடவுளோட பிளஸ்ஸிங் அந்த துறையில அந்த கேட்டகரியில அவங்கள கொண்டு போயிடுவாங்க. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னுவாங்க. அப்போ இப்ப பிக் பாஸ் ரிவ்யூ மூலம் வந்தவர்கள் பல பேர் பல வருஷமா இருக்கிறவர்களுக்கு Vijay TV என்றது ஒரு கடவுள் மாதிரி. ஏன்னா அதுதான் நமக்கு ஆரம்பம், அத்திவாரம். அந்த டிவி, அந்த டிவியில போற Bigg Boss Tamil என்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு பார்ட்டிசிபேட் பண்ற போட்டியாளர்கள், அது நம்ம சப்போர்ட் பண்ண நபர்களோ இல்ல கழுவி ஊத்தின நபர்களோ, அவங்களாலதான் நம்மளோட முகம் அட்லீஸ்ட் ஒரு நூறு பேருக்காவது தெரியுது. அவங்களாலதான் நமக்கு வருமானம் வந்துச்சு ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் நல்லா அதுக்கப்புறம் நம்ம வேற சேனல் ஆரம்பிச்சாலும் நான் அஞ்சு சேனல் கிரியேட் பண்ணேன். அதுக்கு எல்லாத்துக்கும் அத்திவாரம் போட்டது என்னன்னா நம்மளுடைய Vijay TV. அது அந்த டிவியில வர்ற ஷோ பிக் பாஸ் என்ற ஷோ, குக் வித் கோமாளி என்ற ஷோ, சூப்பர் சிங்கர் என்ற ஷோ, நான் கதாநாயகி என்ற ஷோவும் ரிவ்யூ பண்ணேன். முதல் நாளே நம்ம எல்லாம் சொல்லிடுவோம் யார் வின்னர்னு. இதெல்லாமே கணிப்பு தான், முகத்தை பார்த்துட்டே சொல்றது என்னோட ஒரு இது ஒண்ணு. அப்ப அதன் மூலம் தான் எனக்கு பெரிய பெரிய திரையிலேருந்து சின்ன திரை வரைக்கும் இருக்கிறவர்கள் பல பேரோட நம்ம பேசியிருந்தோம். கால் பண்ணி சொன்னாங்க, கால் இமெயில் பண்ணி நம்பர் எடுத்து பேசினாங்க. தம்பி உன்னோட பேசணும்ப்பா, தேங்க்ஸ்ப்பா, இவங்கெல்லாம் பேசுவாங்களான்னு கேட்குள்ள பேசினாங்க. ரவீந்திர சந்திரசேகரன் சார் அவர்கள் என்னை எப்படி பூஸ்ட் பண்ணார், ஒரு முப்பத்தஞ்சு ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்குள்ள அவர் என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு தம்பி நல்லா பண்ணுடா அப்படின்னு எனக்கு சொன்ன முதல் நபர் ஒரு அஞ்சு வருஷங்களுக்கு முதல் என்ன. அப்ப அந்த நபரோட கண்ணில எல்லாம் பட வச்சதுக்கு காரணம் இந்த Vijay TV யோட பிக் பாஸ் என்ற ஷோவை வந்து நம்ம பேசினது. அந்த டிவியில வேலை செய்யற ஆர்டிஸ்ட் பிரியங்கா மேம் அவர்கள், ராஜீவன் அவர்கள், கவினண்ணா அவர்கள். ஸோ இந்த நபர்களை பத்தி பேசினபடியா தான் உலகத்துல பல மூலைகள்ல எனக்கு யாருன்னே தெரியாதவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு நம்மளுடைய வீடியோக்கள் பார்த்தாங்க. அப்ப அதுதான் வாழ்க்கையை கொடுத்துருக்கு. இப்ப நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஆனா எனக்கு விரும்பினது இது. நான் இது மூலம் உழைச்சதுல நிறைய வாங்கியிருக்கேன். இப்ப இப்ப நம்ம வந்து இப்போ என்னோட ஒரு ப்ரொஃபஷனல் தொழிலுக்கு போயிருந்தா ஒன்றரை லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம் எடுத்திருந்தாலும் இந்த நேரத்துக்கு நமக்கு கல்யாணமாகி புள்ள குட்டி பிறந்து ஏதோ பத்தோட பதினொன்னா வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். எல்லாரும் பிறக்கிறாங்க, எல்லாரும் படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, கல்யாணம் பண்றாங்க, பிள்ளைய பிறகுது, பிள்ளைக்கு படிக்க வைக்கிறோம், பிள்ளையோட பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுது, வாழ்க்கை முடியுது.
அதில் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதில் சுவாரஸ்யம் இல்லை. அப்போ எனக்கு ஏதாவது ஒரு சேஞ்ச் வரணும்னு நினைக்கலாம். கொரோனா வந்தது, அப்போ நம்ம இதுக்குள்ள கேட்டகரிக்குள்ளே வந்தோம். நான் விரும்பின மாதிரி என்னோட இது வந்து இங்கால ஒரு இன்கம் கொண்டு வருது. அதில் எனக்கு பிடிச்சதுகளை வாங்குறேன், பிளே ஸ்டேஷன் வாங்குறேன், அதெல்லாம் வாங்குறேன். இதெல்லாமே இந்த Vijay TV என்ற ஒன்னால தான் என்னோட யூடியூப் கேட்டகரியில் என்ன ஆக்களுக்கு தெரிய வந்து, அதுக்கப்புறம் நான் என்ன கேட்டகரி போட்டாலும் அது வந்து ஓடுது. டேனி ஸ்டாக்ல நான் வேற டாபிக் வந்து பேசுகிறேன், அது ஓடுது. கேமிங்கில் இது ஓடுது. தலைவரை பற்றி பேசுகிறேன், அது ஓடுது. எல்லாத்தையும் காரணம் இந்த Vijay TV என்றது, இந்த Vijay TV ஆர்டிஸ்ட் அப்படின்னுவாங்க. அப்போ அவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே மறக்க முடியாத நபர்கள், சரியா? ஆனா சில பேர் நேத்து ரெண்டு மூணு பேரோட வீடியோ பார்த்தேன். Vijay TV ஆர்டிஸ்ட் வந்து மாட்டுப்பட்டுட்டாங்க, பாலா மாட்டுப்பட்டுட்டார், கேபிஐ பாலா மாட்டுப்பட்டுட்டாரு, இனி அடுத்தது Vijay TV கேங்ல இருந்து அவன் மாட்டுப்பட போறான், இவன் மாட்டுப்பட போறான்னு இத்தனை நாள் இவனுக்கு தின்ன வாழ்ந்த காரணமா இருந்த ஒரு டிவி, அந்த டிவியில இருந்த முகங்கள், அந்த முகங்களை வச்சு இவங்க உழைச்சது அதெல்லாம் ஒரு மறந்துட்டு பொய் பொய் அடிச்சு விடுறான். உண்மையா பேசினா கூட பரவாயில்ல, அதுக்கு கூட தயக்கம் வேணும். ஆனா அடிச்சு விட்டது பொய். அமுதவாணன் அவர்களை பத்தி, அப்புறம் குறைசி அவர்களை பத்தி அப்படின்னு ஒரு ஏழு எட்டு பேர் Vijay T V artist, Vijay T V gang, Vijay T V group, Vijay T V கும்பல் அப்படின்ன மாதிரி பொய் அடிச்சு விடுறானுங்க. கேபிஐ பாலா பற்றி வர்றதே பொய் தான். அந்த மனுஷன் எவ்வளோ நல்லது பண்றாரு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எனக்கு அவங்கள பார்க்கக்குள்ள சத்தியமா மனுஷங்களை பார்க்குற மாதிரி இல்லை, மிருகங்களை பார்க்குற மாதிரி இருக்கு. எத்தனை நாள் தின்றுப்பீங்க அந்த அந்த டிவி, அந்த டிவியோட வந்த ஷோ, அந்த டிவியில ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட், அவங்கள பத்தி பேசி இன்னைக்கு காரு காரு ஏசி இது செயின் அப்படின்னு தின்னு போட்டு கொஞ்சம் கூட அந்த ஒரு நன்றி உணர்வு இல்லாம எப்படிதான் உங்களால வருது? விஜய் டிவில போடுற ரியாலிட்டி ஷோ அளவுக்கான குவாலிட்டி வேற எந்த டிவிலையுமே இல்லை. அதுலயும் இந்த சமையல் ஷோன்னு போட்டு Cooku with Comali Vijay T V பண்ற தரத்துக்கு வேற எந்த டிவியும் இல்லை. ஒரு போட்டிக்கு இன்னொரு சேனல் பண்றாங்க, அது ஒரிஜினலா இருந்தாலும் இது இது டூப்ளிகேட்டா இருந்தாலும் இங்க விஜய் டிவியோட ஷோ தான் தரமா இருக்கு. அது எப்படியோ யாரோ கொண்டு போயிடுவாங்க. இந்த சீசன் ராஜு ஒன் மேன் ஒருத்தரை காணும், அந்த போட்டிக்கு வந்து அத்தனை பேரையும் அடிச்சு நொறுக்க நொறுக்கிட்டாரு. ஆனா இவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா அதுலயும் கழுவி ஊத்துவானுங்க, மனசாட்சியே இருக்காது. எப்படிடா முடியுது உங்களால? ஏன்னா நான் சத்தியமா அப்படி இல்லை, என்னோட அப்பா அம்மா என்ன அப்படி வளர்க்க இல்லை. நன்றி வாழ்க்கையில மறவாத ஆள் நான். அப்படிதான் என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, தாத்தா பாட்டி சொல்லி வளர்த்தது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப சில பேரை பார்க்கக்குள்ள நம்மளை விட லட்ச லட்சமா உழைச்சிருக்கானுங்க. காரு இது அப்படின்னு வந்து எல்லாமே ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துல. அதுக்கெல்லாம் காரணம் விஜய் டிவி, அதுவும் விஜய் டிவியோட ஆர்டிஸ்டும் அவங்களோட போட்டோவை போட்டு இவங்க பேசுறபடியா அவ்வளவு வந்துச்சு. ஒரு ரூமுக்குள்ள வீட்டுக்குள்ள இருந்து நல்ல வாழ்க்கை. அப்ப அப்படி அது காரணமா இருக்கிறது Vijay TV ல. அந்த பத்தி அந்த Vijay TV ஆர்டிஸ்ட்ல போய் போய் அப்படிற மனசாட்சி இல்லாம அசிங்கமா பேசுறீங்க. கேவலமா இருக்குடா உங்களை பார்க்க. உங்களுக்கு எப்படிடா உங்களை பார்க்கக்குள்ளே கேவலமா இல்லையான்னு எனக்கு தெரியல. அந்த காசுல உங்களோட குடும்பம் நடத்துறீங்க பாருங்க, வெக்கமா இல்லையாடா? மனசாட்சி இல்லையாடா? சரி, நெஞ்சு பொறுக்குதில்லை இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டால் அஞ்சி அஞ்சி சாவார் இந்த அவனிலைன்னு பாரதி இவங்களை பார்த்தா சொல்லியிருக்காரு போல இருக்கு. இது நான் பேசணும்னு தோணுச்சு மக்களை. இப்படியான நபர்களை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, கூட வச்சிருக்காதீங்க, அவங்கள வளர்த்து விடாதீங்க. நன்றி.